வணக்கங்க. இன்றைக்கி பிச்சு போட்ட சிக்கன் செய்யலாம். கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கோங்க. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இப்போ சிக்கன் போட்டுக்கலாங்க. நல்லா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் ஒரு பிஞ்சு. தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கிண்டி விட்டுக்கலாங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் மூடி வச்சுட்டு அஞ்சு விசில் விட்டுடலாங்க. சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் தேவை வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. வரமிளகா பொடி கொஞ்சம், கொத்தமல்லி powder, turmeric powder, garam masala powder எல்லாம் போட்டு கிண்டி விட்டுருங்க. நல்லா வதக்கிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. ம் ம் நல்லா கிண்டிக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க பிச்சு போட்ட கோழிக்கறி.